வாக்கு எண்ணும் மையத்தில் அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் எண்ணும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து அலுவலர்களுக்கான பயிற்சி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. பாராளுமன்ற பொதுத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளதை முன்னிட்டு வாக்கு எண்ணும் மையத்தில் அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் எண்ணும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து அலுவலர்களுக்கான பயிற்சி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இப்பயிற்சிக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறும்போது, இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவின்படி பாராளுமன்ற தேர்தல் முன்னிட்டு திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையம் அமைக்கப்பட்டுள்ள திண்டுக்கல் சில்வார்பட்டி கிராமம் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்கு தேதி நடைபெறவுள்ளதை முன்னிட்டு வாக்கு எண்ணிக்கை பணிக்கான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அஞ்சல் வாக்குகள் காலை எட்டு மணியளவில் சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் அறையில் வாக்கு எண்ணிக்கைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அஞ்சல் வாக்குகள் எண்ணுவதற்காக தேர்தல் நடத்தும் அலுவலர் அறையில் மூன்று மேஜைகள் அமைக்கப்படும். ஒவ்வொரு மேஜையிலும் ஒரு சுற்றில் ஐநூறு வாக்குகள் வீதம் எண்ணப்படும். ஒவ்வொரு மேஜைக்கும் வட்டாட்சியர் நிலையில் ஒரு உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர், ஒரு வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர் மற்றும் இரண்டு வாக்கு எண்ணும் உதவியாளர்கள் நியமிக்கப்படுவர். இதுதவிர ஒவ்வொரு மேஜைக்கும் ஒரு நுண்பார்வையாளரும் ஒரு வாக்கு எண்ணிக்கை முகவரும் நியமிக்கப்படுவர். தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள வழிமுறைகளை முறையாக கடைபிடித்து அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் எண்ணிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தெரிவித்தார். இப்பயிற்சிக் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சேக் முகையதீன், தனி வருவாய் அலுவலர் நிலம் எடுப்பு தேசிய நெடுஞ்சாலை பவானி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது கோட்டைக்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் ராஜேஸ்வரி உட்பட தொடர்புடைய அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அடுத்தது இடிபிபிஎஸ் போயிடலாமா?
இல்ல.
ஃபைனான்ஸ் போலாமா?
Preparation finance. ஆ.
Saravanan, இந்த பாயிண்ட் போஸ்டல் பேலட்ல ஒன் ஆஃப் the area.
வாங்க. இப்போ ஒப்படைச்ச உடனே நம்ம வந்து ஐநூறு ஐநூறு பண்டில் போட்டு ஐநூறு, அதாவது ஐம்பது ஐம்பது பண்டில் போட்டுருவோம். அதாவது எல்லா போஸ்டர்கள் வந்து ஐம்பது ஐம்பது போட்டு ஒரு டேபிளுக்கு ஐநூறு வீதம், மொத்தம் ஒரு ரவுண்ட்ஸ்க்கு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு வந்து முதல்.